எல்லாம் நல்லா இருக்கீங்களா ரொம்ப மகிழ்ச்சி உங்க எல்லாரையும் சந்திச்சது ஏற்கனவே நம்ம அந்த சந்தியர்கள் படத்தோட விழாவில் தம்பி தயாரிப்பாளர் வந்திருந்தார் தம்பி அன்னைக்கு பேசும்பொழுது இதே எப்படி பேசினாரோ அதே தான் இன்னைக்கும் பேசியிருக்காரு உண்மையிலேயே வந்து மைக்கேல் எனக்கிட்ட அறிமுகப்படுத்தினது தேனப்பன் தான் ரொம்ப நல்ல கதை வித்தியாசமான ஒரு கதை அந்த பையன் அணித்தரமா அடுத்தமா பேசுறதுக்கு காரணம் கடினமா உழைச்சிருக்காரு அவருடைய ப்ராடக்ட் மேல அவருக்கு ரொம்ப நம்பிக்கை அதே மாதிரி சிவா வந்து ரொம்ப தங்கமான ஒரு ஆள் காசு இருக்கிறவங்க முடியாது காசு இருக்குங்கிறதுக்காக அவன் தான் எல்லார்கிட்டயும் இருக்கேன் காசு வச்சிருக்கவங்க நல்லாவும் கிடையாதுல்ல ஆனா இவனுக்கிட்ட காசு இருக்கு ஆனா அந்த காசு அவன் ஈஸியாவே சம்பாதிக்கல அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்த போய் பிடிச்சிருக்கிறான் கவிஞர் தம்பி சினியங்கள் சொன்னது மாதிரி அவன் வந்து அந்த ஊர்ல போய் நியூசிலாந்துல போயிட்டு பாராளுமன்ற மெம்பர் ஆப் பார்லிமெண்ட் இங்க எலெக்ஷன்ல தேர்ந்தெடுக்கிறான் ஒரு இந்தியனே அதுவும் நம்ம ஆந்திராவுக்கு பக்கத்துல இங்க இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவன தேர்ந்தெடுக்கிறாங்கிறதே அது நமக்கு ஒரு பெரிய வெற்றி தானே அதனால அந்த இடத்துக்கு வர்றதுக்கு தம்பி ரொம்ப உழைச்சி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கான் ஆனா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அப்பழு கற்ற ஒரு தாய்ப்பால் மாதிரி அவன் அவ்வளவுதான் இதுக்கு மேல அவனை பத்தி நம்ம சொல்ல வேண்டியது கிடையாது அவன் ஒரு தாய்ப்பால் மாதிரி அவனுடைய குணம் எல்லாமே அதனால அப்படி ஒரு நல்ல நல்லவன் ஒரு நல்ல படத்தை ஒரு நல்ல உழைப்பாளிய ஒரு ரொம்ப திறமையான பையன் அவன் எல்லாமே அவனே ஒத்துக்கிட்டான் ஷார்ட் டம்பரு அது இதுன்னு சொல்லிட்டான் அது எல்லாமே பிடிவானது என்ன கிரியேட்டர்ஸுக்கு இருக்கிறதானே தான் நினைக்கிறத வந்து அவங்க கிடைக்கும்னு நடப்பாங்க இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய படம் நடிச்சிருக்கிறேன் சில படங்கள் எனக்கு பிடிக்கும் சில கதாபாத்திரங்கள் பிடிக்கும் இருபத்தி நாலு வருஷமா இருக்கேன் நந்தாவதுல லுக்கு பாண்டியா நடிச்சதுலேருந்து இன்னொரு வரைக்கும் ஒரு இருபத்தி நாலு வருஷம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் இடத்துல கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு வருஷம் நடிக்காம போயிட்டேன் ஆனா இது வரைக்கும் நான் யார் ஆபீஸ்லையும் போயிட்டு எனக்கு நடிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு நான் கேட்டதே கிடையாது ஏன்னா எப்போ நம்ம அந்த வேலை செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம நடிக்கவே முடியாது நம்மளை யாரும் கூப்பிட மாட்டாங்க சினிமாவில் மட்டும் தான் நடக்கும் நம்ம ஒரு காமெடியா இருப்போம் இல்லை ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா இருப்போம் நம்ம கூட சரேன் போட்டுக்கிட்டு இன்னொரு ஆர்டிஸ்டு கிட்டே டேட்டு நம்ம பக்கத்துல உட்காந்துருப்போம் ரொம்ப வலிக்கும் அது ஆனா அதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன் நிறைய பார்த்திருக்கிறேன் அதெல்லாம்

அதுல நாட்டாம பாதம் பட்டா நல்லா விளையும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல அந்த பாட்டு நான்தான் பாடினேன் சிற்பி சார் மியூசிக்ல நான் தான் பாடினேன் அதுக்கு வந்து எனக்கு பாட வச்சுட்டு திருப்பி அவங்க கொஞ்சம் ஏதோ ஒரு இது கமர்ஷியல் ஏதோ ஒன்று சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க ஆனா அந்த காசு பேட்டா கொடுக்குறது நூறு ரூபாய் நூத்தம்பது ரூபாய் இருநூறுவா கொடுக்கறது வெறும் மேனேஜர் நான் அந்த பாட்டு பாடல நானும் வாய்ப்பு கேட்டேன் நீங்க தானே என்ன கூப்பிட்டீங்க என் வாய்ஸ் நல்லா இருக்குன்னு அப்போ ஐநூறு ரூபாய் தான் சொல்லிதான் போட்டு வாங்கிட்டு போகணும் ஐநூறு ரூபாய் அதனால இந்த சினிமா உலகம்ங்கிறது இப்படித்தான் இங்க வந்து அவ்வளவு ஈஸியா யாருடைய திறமை யாரும் இது பண்ணிக்கிறது இல்ல என்னை பொறுத்தவரை என்னன்னா ஒண்ணு வாய்ப்புகள் வரணும் வரலன்னா வாய்ப்புகளை உருவாக்கிக்கணும் நான் உருவாக்க தெரிஞ்சிடும் ஏன்னா நான் என்ன அப்படித்தான் உருவாக்கிட்டேன் ஏன்னா இந்த விழாவில் இருக்கக்கூடிய இசையமைப்பாளர் ரகு இருக்காருல நாங்க ரொம்ப க்ளோஸ் நண்பர் ஒரே ஒரே இடத்துல ஒரு வித்து போன இங்கிட்டு தான் மடப்பணியில

உடைச்சிருக்க தான் வரணும் அப்படிங்கறத ரொம்ப ஆழமா நம்பி அதுக்கான கேமராமேன் அந்த தம்பி கூட இருக்கிற எல்லாருமே ரொம்ப கடினமா உழைச்சிருக்காங்க குறிப்பா விமல வந்து இந்த படத்துல கொஞ்சம் வித்தியாசமா நீங்க பாப்பீங்க எல்லாருமே தமிழக ஆடியன்ஸ் எல்லாருமே அது வந்து இயக்குனருடைய ஒரு பார்வைதான் அதுக்கு வந்து அவர் அடாக்ட் பண்ணிட்டு அவர் வந்து அவர் சொல்ற மாதிரி விமல் கூட இதான் முதல் படம் இன்னொன்னு எனக்கு ஒரு சின்ன சினிமாவில் அதை சொல்லு அதை எப்படி வேணா எடுத்துக்குவாங்க பரவாயில்ல நமக்கு தோன்ற சொல்லிடுவோம் எனக்கு சினிமாவில் இது வரைக்கும் நான் நடிச்சதுல முத மூணு எந்த ஹீரோ கூட நடிச்சாலும் அந்த படம் ஒரு ஏதோ ஒரு கவனிக்கக்கூடிய படமா வரும் இது வரைக்கும் நடந்திருக்கு எந்த எந்த படத்துலனாலும் எடுத்துக்காங்க நான் கடைசியா நடிச்ச ஜி பிரகாஷ் கூட நடிச்ச படத்துல இருந்து அதர்வா கூட நடிச்ச படம் யாரு கூட நான் முத மூணு நடிக்கிறேனோ அது வில்லன் அஜித் சார் கூட நடிச்சா இருக்கட்டும் விஜய்க்கு விஜய்க்கு கூட திருமலை நடிச்சதா இருக்கட்டும் நடிகர்கள் கூட நான் போய் ஒர்க் எனக்கும் அந்த ஒரு ஹெல்த்தியா தான் அமைஞ்சிருக்கு இது வரைக்கும் நான் சொல்ல நான் எந்த அலுவலகத்துக்கும் போயெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுத்து நான் கேட்டதே கிடையாது ஆனால் ஒரு கதை கேட்டுட்டு அந்த கேரக்டர் நான் நடிப்பேன்னு நிறைய நான் அதுக்குள்ள நிறைய யோசிச்சு ஆசைப்பட்டுட்டு அந்த கதையை பைய்கிட்டேயும் சொல்லி என்ட்டே சொல்லி சூப்பரான ஒரு கேரக்டர் கிரேஸ் அது கிடைச்சதுன்னா ஒரு நடிகனா நம்ம செத்ததுக்கு அப்புறம் ஒரு நாலு படம் காட்டலாம் இல்ல அதுல ஒரு படமா இது இருக்கு கிரேஸ் அப்படின்னு நான் என் என் பையன்கிட்ட நான் சொன்னேன் ஆனா திடீர்னு பார்த்தா அதுல நான் இல்ல திடீர்னு இல்லட்டாங்க ஒரு ஒன்று வருஷம் டிராவல் பண்ணிட்டேன் நான் அந்த அந்த இதுல அந்த கொரோனாவில் அடிப்பட்டவங்க தானே நானும் திண்டுக்கல்ல ஹோட்டல ஆரம்பிச்சு அது ரெண்டு வடி போச்சு அந்த கொரோனா டயத்துல தான் கொரோனாவில் இப்ப மட்டும் பாதிக்கப்படலை எல்லாருமே பாதிக்கப்பட்டோம் உலகமே பாதிக்கப்பட்டுச்சு ஆனா அதுல எனக்கு ஒரு நல்ல நடந்துச்சு அந்த கொரோனா டயத்துல தான் இன்னைக்கு சிவகங்கையில் இருக்கிற தோட்டத்தில் உருவாங்க தான் உட்காந்து அந்த கதையை தம்பிக்கிட்ட கேட்டேன் ஸோ அப்போ அந்த கதை திடீர்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு கம்பெனி வேற ஒரு நடிகர் அப்படின்னு போயிடுச்சு அப்போ என் பையன்கிட்ட மறுபடியும் சொன்னேன் ஆசைப்பட்டோம் கிடைக்கல பட் ஆனால் ஒரு கதையில ஒரு கதாபாத்திரம் நம்ம தான் நடிக்கணும்னு விதி இருந்தால் அதை எவ்வளாலையும் மாற்ற முடியாது அது மட்டும் ஆணித்தரமான ஒரு உண்மை அதே விஷயம் தான் இங்க நான் சொல்றேன் சொல்றது விஷயம் வந்து வேற இருந்தாலும் கூட கான்பிடன்ட் நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை என்ன அது நம்ம மேல நம்ம நம்பிக்கை வைக்கலன்னா அப்புறம் என்ன இருக்கு அதனால என் பொண்டாட்டிகள் சொல்லுவோம் என்ன வீடு கட்டல வீடு கட்டல நேத்து வந்து நடிகர்லாம் வீடு கட்டி இருக்காங்க நீ இன்னும் வீடு கட்டல ஒண்ணும் கட்டல சொல்லிட்டு இருக்கா ஆனா அவட்ட நான் சொன்னேன் சாஸ்திரி பவன் கவர்னர் இருக்காருல சாஸ்திரி பவன் கர்ணாசி மேல பத்தா மாறணும்னு விதி இருந்தா அது நடக்குங்கிறேசு அதனால நீ ஒண்ணு பெருசா கவலைப்படாத அது நடக்கும்னா நடக்கும் அப்படின்னு அதனால இந்த முதல்ல இந்த விழாவுக்கு கூடிய தம்பி சினேகன் தம்பி ரோபர் சங்கரை பார்த்தோம்னா கை கொடுத்தேன் ஆனா பழைய மாதிரி ஆயிட்டேனா அப்படின்னு சொன்னான் உண்மையில எனக்கு வந்து நான் ரொம்ப எனக்கு ரொம்ப பழக்கம் நெருக்கம் இந்த மாதிரி ஒரு மேடை நான் இருந்து வாழ்க்கையில ஜெயிச்சவன் அதனால அவன் இடையில உடம்பு சரியலாம் போனதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது ஆனா அவருடைய வில் பவர் வந்து மீண்டும் அது வந்து இன்னும் ஓப்பனா சொல்ல போனோம் மரணத்தை வென்ற ஒரு தான் என்ன நான் பாக்குறேன் உண்மையில அது அது ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அண்ணன் செந்த எனக்கு ரொம்ப வருஷம் பழக்கம் ஸோ இங்க இருக்கக்கூடிய தம்பி விமல் கூட நான் ஒர்க் பண்ணிருக்கேன் நடிகை கூட சீன் இல்லை பட் நான் இப்ப தான் உங்களை பார்க்கறேன் வாழ்த்து கேட்டேன் பொங்காளி அடுத்த தம்பி இயக்குனர் பிரபாகரன் அதே மாதிரி உங்க படம் நான் இன்னும் பார்க்கல ஏன்னா நிறைய சொன்னாங்க கடல் வருஷத்தையும் நான் பார்க்கல நான் பார்த்துட்டு உங்களை மீட் பண்றேன் ஸோ எனிவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு நான் உங்ககிட்ட இந்த இடத்துல நான் கேட்டுக்கிறது தேடப்ப ஆரம்பிச்சதுதான் ஏன்னா அப்ப நானும் ஈசி மெம்பரா இருந்தேன் ப்ரொடியூசர் கவுன்சில்ல அந்த பிரச்சனை நடக்கும் பொழுது அது சொன்னது தேடப்போன்னு சொன்னது உண்மை அதுல மாற்றி கருத்து கிடையாது அந்த நேரத்தில் நான் ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா நான் இடைப்பட்ட கொஞ்ச நாள் நாங்க இல்லை நான் வெளிநாடு போயிருந்தேன் ஆனா வந்து நான் இன்னைக்கு நடிகர் கருணாச தெரியும் ரொடுகு பாண்டிய தெரியும் தானா பாடகரை தெரியும் கிராமிய பாடகரை தெரியும் ரகுநந்தன் தங்கியிருந்த அதே இடத்துல நானும் தங்கியிருந்தேன் வந்து ஒரு இருநூத்தொன்பது கேசட்டுக்கு மேலே போட்டுக்கு பத்து பாட்டுனா கூட இருநூத்தொன்பது பாட்டு கம்போஸ் பண்ணி அதையும் தாண்டி மியூசிக் பண்ண ஒரு நாலஞ்சு படம் ஆனா என் சக நண்பராக ஒரு துறையை தேர்ந்தெடுத்து நல்ல நல்ல படங்களா சொன்னது மாதிரி சிநேகன் சார் சொன்ன மாதிரி அந்த மெலடி பாடல் ராஜா சாருக்கு பிறகு அது ரொம்ப ஈர்ப்பு அது நம்மள மாதிரி கிராமத்து மக்கள் வந்து இளைஞர்களை ஒரு தட்டி எழுப்பக்கூடிய ஒரு நுணுப்பமான ஒரு இசையமைப்பாளராக இன்னைக்கு என்னுடைய நண்பன் இருக்கக்கூடிய அதே மேடையில அவர் இசையமைச்சிருக்கக்கூடிய அந்த படத்துல நானும் ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்கோங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் முப்பது வருஷமா ஒரே சும்மா ஒரு தெரியல ஹார்மோனியத்தை வச்சுட்டு அவரும் வாசிச்சு நானும் பொட்டிய வச்சு வாசிச்ச காலங்களும் இருக்கு ஏன்னா இன்னைக்கு பாக்குற தலைமுறைகளுக்கு எனக்கு என்னென்ன இருக்குன்னே தெரியாது தொண்ணூத்தி ரெண்டுல குறைச்சத்துல அம்மா கிட்ட வந்து நைன்டி நைன்டி கல்லூரியில படிக்கும் போது இந்த பெஸ்ட் மிமிகரி ஆர்டிஸ்ட் தமிழ்நாட்டிலேயே சிறந்த படகுரல் நிகழ்ச்சி செய்யக்கூடியவனா தேர்ந்தெடுத்து அஞ்சு சவரன் நகை கொடுத்தாங்க அதுக்கப்புறம் துண்டு துண்டா வெட்டி வித்துட்டா அது வேற பட் ஆனா வாங்கி இருக்கிறோம் அதே மாதிரி சென்னாரெட்டி பீஷ்ம சிங் அலெக்சாண்டர் இந்த கவர்னர் நாகம் இருக்கும் அவங்க கிட்ட எல்லாம் அவார்டு வாங்கிருக்கேன் பல திறமை இல்ல இங்க இந்த இடத்துக்கு சும்மா இங்க வந்து உட்கார்ல ஓசிலெல்லாம் நம்ம அந்த இடத்துக்கு வரல அடுத்து ஒரு ஏஜுக்கு மேலே இங்க இருக்க முடியாதுல்ல அதனால நாம உண்மையாக இருந்தால் எந்த ஒரு வேலையிலுமே நம்ம உண்மையாக இருந்தால் அந்த உண்மைக்கான ஊழியம் நிச்சயமாக கிடைக்கும் அதை யாராலும் தடுக்க முடியாது ஆக இந்த படத்துக்காக உண்மையாக உழைச்சிருக்கக்கூடிய என்னுடைய தம்பி சிவா அதே மாதிரி சுந்தர் அவன் பாஸ்திரேலியாவில் இருக்கான் அவன் இங்க இருந்தானாவா அவளும் ஒரு அற்புதமான ஒரு பையன் நாங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த கோவில் இருக்கான் என் தம்பி தான் மூத்தவன் தாமோனிக்கு திருநெல்வேலி போயிருக்கான் சோ நாங்க எல்லாரும் தான் இந்த படம் இங்க இருக்கக்கூடிய அவர் எப்படி அவருடைய நண்பர்கள் எல்லாரும் சொல்றாங்களோ அவரை விட எனக்கு இங்க இருக்கிறவங்கள நண்பர்கள் இங்க இருக்கக்கூடிய நீங்களே எனக்கு நண்பர்கள் ஏன்னா என்ன கிட்ட எந்த ஒளியும் வரவே கிடையாதுங்கிறது உங்களுக்கு தெரியும் சில பேர் ஏதோ கதை சொல்லிட்டு இருக்கிறாங்க அந்த கதைக்கு ஒரு முடிவு இருக்கு அதையும் யாரும் இங்க அவ்வளவு ஈஸியெல்லாம் விட்டுட்டு எல்லாம் போக மாட்டான் நான் ஒரு முப்பது நாற்பது வருஷம் உடைச்சு கஷ்டப்பட்டு

இந்த இருபத்தி நாலு வருஷத்துல இந்த தமிழ் சினிமாவில் ஒரு பாடகராய் இந்த காலத்திலிருந்து ஆனந்த வெங்கடம் என் படத்தை போட்டாங்க சும்மா இந்த இடத்துக்கு நான் வரல அதுக்காக சொல்றேன் அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே திறமையானவர்கள் இந்த திறமையானவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு நல்ல படைப்பை வந்து உருவாக்கி இருக்காங்க அதை உங்களுடைய பார்வைக்கு விரைவில் கொண்டு வருவாங்க நீங்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக இந்த உலகுக்கு உரைத்து மக்களை இந்த படத்தை பார்க்க திரும்பி பார்க்க வைக்க வேண்டிய வேலையை நீங்கள் செய்வீர்களே ஆனால் மேலும் பல மைக்கங்கள் உருவாகுவார்கள் மேலும் பல படங்களை சிவா எடுப்பான் என்பதை உறுதி கூறி உங்களை அத்தனை பேரில் சந்தித்துதலை பெருமை அடைந்து வாய்ப்புக்கு நினைவு கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்